முடி உதிராமல் அடர்த்தியாக நல்ல நீளமாக அடர்ந்து காடு மாதிரி வளர்கிறதுக்கு இதை மட்டும் செஞ்சால் போதும். முடிதான் நிறைய பேர்த்துக்கு வந்து உள்ள பிரச்சனையே வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இருக்கிற பிரச்சனையே என்னன்னா முடி அதிகமாக கொட்டுறது தான். இந்த முடி உதிராமல் இருக்கிறதுக்கு, முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இதை வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் செஞ்சால் போதும். முடி அவ்வளவு அடர்த்தியாக, அவ்வளவு நீளமாக, அவ்வளவு கருப்பாக நல்லா வளரும். அதுக்கு ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணுன்னா, தலையை வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்ல ஒரு ஷாம்பு போட்டு தலையை நல்லா அலசிடணும். நல்லா ஷாம்பு போட்டு தலையை அலசிட்டு தலையை நல்லா காய வச்சிடணும். தலையில் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பே இருக்கக்கூடாது. இதை என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட் நாளே தலையை வந்து நல்லா தலையை அலசிட்டு ஷாம்பு போட்டு நல்லா தலையை அலசிட்டு தலையை காய வச்சு ஃபஸ்ட் நாளே காய வச்சிடணும். அதுக்கப்புறம் மறுநாள் தான் இதை வந்து தலையில் போடணும். மறுநாள் இதை தலையில் போட்டு தலையை நல்லா அலசி வந்தால் முடி அவ்வளவு கருப்பாக, அவ்வளவு நீளமாக, அவ்வளவு அடர்த்தியாக நல்லா வந்து முடி வளரும். அதுக்கு என்ன செய்யலான்னா, ஃபஸ்ட்டே நைட் நேரத்தில் வெந்தயமும் வெள்ளை உளுந்தும் ரெண்டுமே சேர்ந்து 50 கிராம் எடுத்துக்கணும். 50 கிராம் எடுத்து நல்லா நைட்லேயே தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அந்த வெந்தயத்தை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வெந்தயத்தையும் அந்த உளுந்தையும் ஒரு தடவை நல்லா கழுவிடணும். நல்லா கழுவி அதில் உள்ள அழுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா கழுவுனதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். ஊற வச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றிராமல் அந்த தண்ணியோடையே அதை அப்படியே அந்த தண்ணியை வடிகட்டி தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுட்டு இந்த வெந்தயத்தையும் அந்த உளுந்தையும் ஒன்றா ஊற வச்சுருக்கிற அந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதே தண்ணியை அந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் ஊற வச்ச அந்த தண்ணியவே அந்த மிக்சியில் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிடணும். பேஸ்ட் அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக அரைச்சா முடியில் தேய்க்கும் போது அந்த தண்ணியெல்லாம் உடம்பு ஃபுல்லாக வலியும். உடம்பு முகம் எல்லாமே வலிஞ்சு துணியெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரினா ஒரு இட்லி மாவு அளவுக்கு, இட்லி மாவு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அதை அரைச்சிக்கணும். ஆனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அந்த உளுந்து வெந்தயம் அந்த பேஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணையும் ரெண்டையுமே நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்து அந்த உளுந்து வெந்தயம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும், விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் நல்லா தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கணும். நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடணும். நல்லா கலக்கும்போது நல்லா அதில் வந்து ஒரு நுரை மாதிரி வரும். நல்லா வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டால் அது நல்லா கலந்துக்கும். அதுக்கப்புறம் அந்த கலந்ததை ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஸ்பூனில் ஒரு கலக்கு கலக்கி தலையில் நல்லா உட்காந்துட்டு தலையில் அப்படியே தலையை அப்படியே முடியை நல்லா விரித்து அந்த முடிக்குள்ளாக ஃபஸ்ட்டு நல்லா வந்து அதை மசாஜ் பண்ணி அப்படியே தேய்ச்சி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து அப்படியே ஃபுல்லாக முடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணணும். அந்த பேஸ்ட்டை வந்துட்டு முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கீழே வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணணும். அந்த முடியோட வேர்க்கால்களில் அது நல்லா வந்து படணும். ஃபஸ்ட்டு வந்து தலைக்குள்ளே முடியில் இருக்கிற அந்த வேர்க்கால்களுக்கு தான் நல்லா வந்து அதை அப்ளை பண்ணணும். நல்லா அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற முடிக்கு நல்லா வந்து அதை தடவி கொடுக்கணும். நல்லா தடவி கொடுத்து அந்த முடியை நல்லா மேலே தூக்கி கொண்டை போட்டு வச்சுக்கணும். முடியை மேலே தூக்கி கொண்டை போட்டு வச்சுட்டு உடனே எல்லாம் குளிக்கக்கூடாது. 1 மணி நேரத்துக்கு மேலே விடணும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி வந்து அது வந்து விடலாம். ஏன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே தான் விடணும். 2 மணி நேரம் விட்டுட்டு அது நல்லா தலையில் வந்து செட் ஆகிக்கும். அந்த பேஸ்ட்டு வந்து முடியில் வேர்க்கால்களுக்குள்ளே முடிக்குள்ளே நல்லா போய் நல்லா செட் ஆகிக்கும். அப்படி போகும்போது அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அப்படி நல்லா காஞ்சிக்கும் தலையில். நம்ம வந்துட்டு என்ன வேலை வேணால் செஞ்சுக்கலாம் 2 மணி நேரத்துக்கு. 2 மணி நேரம் கழிச்சுட்டு நல்ல ஜில்லான தண்ணியாக இருக்கணும். தண்ணி வந்து சுடு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஜில் தண்ணி தான் ஊற்றணும். நல்ல ஜில் தண்ணியில் அதுவும் ஷாம்பெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. ஷாம்பெல்லாம் எதுவுமே போடாமல் தலையை நல்ல ஜில் தண்ணியில் நல்லா அலசணும். வெறும் தண்ணியில் நல்லா அலசி அந்த வெந்தயத்தோட அந்த தோல்களெல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக தலையை அலசிடணும். நல்லா உள்ளேயெல்லாம் நல்லா நிறைய தண்ணி விட்டு முடியை வந்து நல்லா அலசிக்கணும். முடியை அலசும் போது தலையை கீழே விட்டு அலசணும். அப்படியே தலையோட ஊற்றாமல் தலையை கீழே விட்டு அலசணும். இந்த மாதிரி அலசுனா தான் முடியே வந்து வளர்ச்சியை கொடுக்கும்.
நல்லா தலையை அலசிட்டு ஒரு துண்டு வச்சு தலையை கொஞ்ச நேரத்துக்கு கட்டிக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு துண்டு வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஈரத்தலையோட கண்டிப்பாக தலையில் சீப்பு போட்டு சீவவே கூடாது. ஈரத்தலையில் தலையை சீவுனா அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, முடி ஈரத்தலையில் சீவுனா யாருக்காக இருந்தாலும் முடி நல்லா கொட்டும், ரொம்பவே கொட்டும். ஈரத்தலையில் முடியே சீவவே கூடாது சீப்பு வச்சு தலையை. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து முடியை வெயிலில் வச்சு தான் காய வைக்கணும். வெயிலில் வச்சு அந்த ஈரமெல்லாம் போகிற அளவுக்கு வெயிலில் வச்சு நல்லா முடியை நல்லா அப்படியே தூக்கி விட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணும். முடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஈரமெல்லாம் எதுவுமே இல்லாதப்போ, ஈரமே இல்லாமல் சுத்தமாக நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான், நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் சீப்பு வச்சு தலையை சீவும் போது ஒரு வித்தியாசம் தெரியும். என்ன தெரியும்னா, முடி நம்ம கையில் இவ்வளோ நாள் இருந்ததை விட கொஞ்சம் அடர்த்தியாக தெரியும். நல்லா அடர்ந்திருக்கிறது நமக்கு அப்போவே நல்லாவே தெரியும். முடி வந்து அடர்ந்திருக்கும். எதுக்கு 2 மணி நேரம் வந்து விட சொன்னதுன்னா, 2 மணி நேரம்ன்றது 3 மணி நேரமாக கூட விடலாம். ஏன்னா 3 மணி நேரம் விட்டு தலையை அலசுனா அவ்வளோ ஒரு வித்தியாசம் தெரியும். எப்படி வித்தியாசம் தெரியும்னா, எதுக்காக 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து அதை தலையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையை அலச சொல்கிறதுனா, உடனே வந்து ஈரமாக இருக்கும்போதே அது வந்து காயறதுக்கு முன்னாடியே தலையை அலசுனா அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் வர்றதுக்கு லேட் ஆகும். நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனால் ஒரு 3 மணி நேரம் அப்படி வச்சு தலையை அலசுனா, தலையை அலசிட்டு தலையை நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுட்டு, சீப்பு போடக்கூடாது, வெயிலில் வச்சு நல்லா காய வச்சுட்டு முடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீப்பு வந்து சின்ன பல்லுள்ள சீப்பில், நெருக்கமாக இருக்கிற சீப்பில் சீவக்கூடாது, பெரிய சீப்பில் தான் சீவணும். அந்த பெரிய சீப்பில் அப்படி சீவும் போது முடியை நம்ம முடி நம்ம கையில் பிடிக்கும்போது நமக்கே அது ஒரு அடர்த்தியாக தெரியும். இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ வித்தியாசமாக அடர்த்தியாக அந்த ஃபஸ்ட் நாளே தெரியும். சீவிட்டு அதே நாள் வந்து தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடாது. மறுநாள் நல்லா முடி காஞ்சதுக்கப்புறம் மறுநாள் தேங்காய் எண்ணெயை வந்து ரொம்ப நிறைய தேய்க்கக்கூடாது. எப்போவுமே நிறைய எண்ணெய் தேய்ச்சா முடி கண்டிப்பாக கொட்டும். நிறைய எண்ணெய் தேய்க்கக்கூடாது. முடி உடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கையில் எண்ணெய் ஊற்றி நல்லா முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி லேசாக அப்படியே நல்லா தேய்ச்சி கொடுத்து அப்புறம் வெளியே கீழே இருக்கிற முடியில் அப்படியே லேசாக தடவி கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் முடி கொட்டாதோ தவிர முடி வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய் தேய்க்கிறது. எண்ணெய் வந்து ரொம்ப அப்படியே சொத சொதன்னு எண்ணெய் கண்டிப்பாக தேய்க்கவே கூடாது. தேய்ச்சா முடி ரொம்ப கொட்டும்.
மறுநாள் தான் எண்ணெய் தேய்க்கணும். மறுநாள் எண்ணெய் தேய்ச்சிட்டு அப்புறம் 2 நாளைக்கு ஒரு தடவை அல்லது 3 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்தில் 2 டைம் அல்லது 3 டைம் இதே மாதிரி உளுந்து ஊற வச்சு வெந்தயத்தை ஊற வச்சு இதே மாதிரி அரைச்சி இதே மெத்தடில் வந்து அப்ளை பண்ணி இதே மாதிரி 3 மணி நேரம் கழித்து குளிச்சு வந்தால் முடி 6 மாதத்தில் முடி உதிரவும் உதிராது. 6 மாதத்தில் முடி அடர்த்தியாக நல்ல நீளமாக நல்ல கருப்பாக வளரும். அந்த வளர்றதை கண்கூடாக பார்க்கலாம். முடி வந்து அந்த அளவுக்கு வளரும். 6 மாதத்தில் இப்படி தேய்ச்சி குளித்தா முடிக்கு இது நல்லா செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் வேறு எந்த ஷாம்பு அது இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதையே தொடர்ந்து தேய்ச்சி குளிக்கும்போது முடி வந்து நல்லா வளரும், நல்ல நீளமாக இருக்கும், நல்லா அடர்ந்து வரும், நல்லா காடு மாதிரி வளரும். முடி கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். முடி கொட்டவே கொட்டாது, நல்லா வளரும்.